Hi, welcome to Kirthik Pavithra YouTube channel. இன்னைக்கு வந்து டுடே ஒரு ஸ்பெஷலான டே. அது என்ன டேனா வீடியோக்குள்ளே சொல்கிறேன். சார் வந்துட்டு காலையில் ஏஞ்சிதுமே வந்துட்டு சுட்டி பாப்பா பாட்டு பாட்டுட்டு இருக்கிறான். இப்போ வந்துட்டு சார் சரளா கொடுத்துட்டு நான் குளிச்சுட்டு குடும்பமே குளிச்சுட்டு கோவில் போகணும். போயிட்டு வீட்டில் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வீடியோக்குள்ளே பாருங்கள் என்ன டேன்னு நான் சொல்கிறேன். ஹாய், இப்போ எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திக் வந்துட்டு ட்ரெஸ்ஸு எடுக்க போகிறோம். பர்த்டேக்கு போகலாமா? ட்ரெஸ் வாங்க போகலாமா? பப்பு இங்கே பாரு, இங்கே பாரு கிருத்தி, இங்கே பாரு.
கிருத்திக் பாபா சொல்லிடு.
கிருத்திக் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி மாடல் வாங்கலான்னு தேடிட்டு இருக்கோம்.
கோட் சூட்டு 1600, 1700 வரும்.
கலெக்ஷன்ஸ் கோட் ஷூட் வாங்கலாமா? கிருத்திங்க அம்மாட்ட வாங்க.
இந்த சைடு வாமே.
எட்டு வை.
நடக்குது பாரு. வா வா, இங்க பாரு ஓடு. வந்துட்டு இப்போ சாப்பிட்டான். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? குளிக்க வைக்க போற அம்மா உன்னைய. குளிக்கலாமா? குளிச்சுட்டு கோயில் கிளம்பணும்.
கிர்த்தி இங்கே பாரு, பாய் சொல்லு. பாய் பாய் இப்படி சொல்லுவ, பாய் இப்படி சொல்லுவ. இப்போ தான் பாய் சொல்ல கற்றுட்டு இருக்கிறேன். இப்படி ஆமாம், இப்படி இப்படி காட்டுறான். பாய் சொல்லு. இங்கே பாரு, ஆயா இருக்காங்க பாரு, ஆயா பாரு, ஆயா பிரியாமாலாம் போகிறாங்க. பாய் சொல்லு, பாய் பாய் இப்படி சொல்லு சாமி சொல்லு. ரொம்ப பண்ணுறான் அந்த பையன். கிருத்திக்கும் குளிச்சாச்சு, நானும் குளிச்சாச்சு. விளக்கேற்றி சாமியும் கும்பிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ அவனுக்கு 3 ட்ரெஸ் எடுத்தோம். 3 ட்ரெஸ்ஸுமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வீட்டில் கும்பிட்டுட்டு இப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸில் ஒன்று ஒன்றா எடுத்து மாட்டிட்டு கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். ஈவினிங் தான் வந்து ஃபங்க்ஷன் 5 மணிக்கு. ஸோ ஆஃப்டர்நூன் போல் டெக்கரேஷன் பண்ணிக்கலான்ட்டு இப்போ போய் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஜஸ்ட் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலான்ட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்துட்டு கிருத்திக் வாங்கின ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு. மீஷோவில் வாங்கின இது நல்லாயிருக்கே அப்படின்ட்டு. இன்னும் 2 ட்ரெஸ் இருக்குது, அது அப்புறமா போடலாம் ஈவினிங்க்கு. இது இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இங்கே பாரு,
இங்கே பாரு,
நில்ல நில்ல, அங்கேயே நில்லுங்க. ராஜா பகவத் மாதிரி இருக்கா, கை கீழே இருக்கு. Wow my handsome
இங்கே பாரு, அம்மா பாரு.
கிருத்திமா. ஒரு இடம் நிற்கிறதுல நடந்து பழகவும். ஸோ எல்லாரும் கிருத்திகோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் 2 ட்ரெஸ்ஸுக்கு அது ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு. இப்போ வந்து கோயில் கிளம்ப போகிறோம். சாருக்கு அதுக்குள்ள ஒரு தூக்கமே வந்துச்சு நாங்கள்லாம் கிளம்புறதுக்குள்ளே. சரி போகலாமா?
பாய் சொல்லுங்க, பாய்.
நாங்கள் கோயிலுக்கு போகலாம். இது காணும். ஏய் ஷால், ஏய் கோயிலுக்கு போகலாமா? அர்ச்சனை சீட் வாங்கலாமா தம்பிக்கு?
இதானே இப்போ சேஞ்ச் இருந்தா
கிருத்திக் பர்த்டேல ஸோ அர்ச்சனை பண்ணோம்ல,
அர்ச்சனை சீட்டாங்க.
பர்த்டே வந்து எங்க மிட்டாயெல்லாம் இருந்தாங்க.
இன்னைக்கு அப்படியே கோயிலுக்கு அப்படியே கிளம்பிடுவாங்க. போயிட்டு வரமா?
இனிமேல் தான் போய் வாங்கணும். இந்த கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும்.
நீங்கள் அதான் ஒரு வாரத்துக்கு டைமிங்கே இல்லை, டைமிங்கே கிடைக்காது.
இது வந்துட்டு பூண்டி கோவில். திருப்பூர்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் எப்பவுமே ரெகுலராக வர கோவில் இதுதான்.
இங்கே பாரு, போயிட்டு மறுபடியும் தேங்காய் உடைக்கிற வருவாங்க. தேங்காய் உடைக்கிற
இன்றைக்கி ஏதாவது ஃபங்க்ஷனா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். இங்கே பாருங்க கிருத்திக், இங்கே பாரு.
இங்கே பாரு, அம்மா பாரு.
உள்ளே நம்மளுக்கு தெரிஞ்ச ஐயர் இருந்தனால மாலை போட்டுட்ருக்கிறாரு இவனுக்கு. சோ ஃபர்ஸ்ட் பர்த்டேனால இன்னைக்கு வந்துட்டு இவனுக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு
குரு பகவானை
இங்கே கிட்டிம்மா பட்டமுருகா
சந்தனம்.
சாமி கும்பிட்டாச்சு.
இங்கே பாரு அலை, இங்கே பாரு அம்மா பாரு.
இங்கே பாருங்க, இந்த பையன் சரியானவன். கிளம்பியாச்சு. இப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கிருத்திக்கும் ஊட்டி விட்டுட்டு தூங்க வைக்க வேண்டியது தான். இவனை தூங்க வச்சு தான் நெக்ஸ்ட் டெக்கரேஷன் போலாமா?
எப்படி
கிருத்திக் யாரை தாண்டா பார்க்குற? இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, எங்கள் அம்மா வந்துட்டு டிஃபன் கடை வச்சுருக்குறாங்க. இது வந்து யாருக்கும் தெரியாது, நான் யூடியூப்ல எப்பயும் சொன்னதில்லை. இதுதான் எங்கள் அம்மாவோட டிஃபன் கடை. நான் வந்து தனியாவாக ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். ஸோ எங்கே இருக்குன்னா பப்பீஸ் ஹோட்டல் தாண்டி செகண்ட் டிவைடில் வச்சுருக்குறாங்க. யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போங்க. அம்மா ஹாய் சொல்லுமா, எல்லாரும் வாங்கன்னு சொல்லுவீங்கம்மா.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம், எல்லாம் ஓசியில் சாப்பிட்டு போகலாம். தெரிஞ்சவங்களுக்குலாம் ஃப்ரீ, தெரியாதவங்களுக்குலாம் அவங்க காசு வாங்குவாங்க. தெரிஞ்சவங்க எப்படி வாங்க முடியும், தெரியாதவங்க தானே வாங்க முடியும். ஸோ இதுதான் எங்கள் ஷாப். நான் வந்துட்டு அப்புறமா ஒரு வீடியோவாக போடுறேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு சட்னி சாம்பார் கட்டி தராங்க. உள்ளே போய் சட்னி சாம்பார்லாம் செய்யக்கூடாதுன்னு மாவு கொடுத்து அனுப்பிட்டாங்க. தனியாக சட்னி பேக் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போய் இப்போ நான் தோசை ஊற்றிட்டு இதை வச்சு சாப்பிட்டா மட்டும் போதும். ஸோ இதுதான் எங்களுடைய கடை. தம்பி வந்து அப்பா கூட விளையாடு.
நாங்க பார்த்துங்க என் தங்கமே.
ம்
அம்மா என் பிள்ளை கொஞ்சம் பால் கொடுங்கம்மா, அம்மா என் குழந்தை கொஞ்சம் பால் கொடுங்கம்மா, பால் இல்லம்மா என் பிள்ளைக்கு. தவமா தவம் வந்துதம்மா இது. இப்ப வாய் போடுறதுக்கு நிலா எங்கம்மா? நிலா நிலா எப்படி தங்கம்?
ஆமாம், நான் அலைஞ்சதை விட எங்கள் அம்மா தான் குழந்தைக்கு பால் இல்லைன்ட்டு அந்த சங்கடம் எடுத்துக்கிட்டு எல்லார் அம்மாட்டையும் போய் பால் இருந்தால் கொடுங்கம்மா, என் குழந்தைக்கு பால் இருந்தால் கொடுங்கம்மான்னு கேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
நிலா நிலா அம்மா
எதுக்கு அடிக்கிற? ஏய்.
இந்த கோழி கோழி வருதான், கோழி கோழி வருதாம்மா, கோழி.
இங்கெல்லாம் நடக்க முடியாது, ரோடு இது. ஷாப் எங்கன்னா Anaipudur bus stop nearby. So இங்கே சமைச்சிட்டு இந்த இடத்துல வந்து டெலிவரி பண்ணுவாங்க, சப்ளை பண்ணுறது.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தோடும் நீ, தோறும் வண்ணம் நீயே, வானம் நீயே, ஓடும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. எதையும் பிழிந்து உடை நான் எடுத்தேன், நான் தான் நீ வேறில்லை. முகமில்லைத்தான் அதில் முத்தத்தான் ஒரு வெண்பவை நான் செய்தேன் கண்ணே. நிகழ்ச்சி இன்னும் தீர்த்தத்தான் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தோடும் நீ, தோறும் நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே, ஓடும் நீ, உயிரும் நீ. நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினேன். அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தொழிலாடும் சேலை தொட்டிதான் பாதி வேலை. மொழிகளை பேசும் முதல் மேதை நீ. இசையாக பல பல ஓசை செய்திடும் ராவணன் நீடில்லா என் மகன். உன்னை துளி கட்டத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்டேன். என்னை கிள்ளும் முன் விரலத்தைக்குள் என் மொத்தத்தை நான் தந்தேன் கண்டேன்.
என்னை விட்டு 2 8 தள்ளி போனால் தவிக்கிறேன். மீண்டும் உன்னை அள்ளி எடுத்து கருவில் வைக்க நினைக்கிறேன். போகும் பாதை நீளம், துணையாய் நீ வானம். சுவர் மீது கிறுக்கிடும் போது தமிழ் கண்டேன். பசி என்ற தாயிடம் தேடும் மானிட மர்மம் நீ நான் கொள்ளும். ஐந்தாறு மலை 500 இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் ஜவ்வாது இனி உண்டாது பல நூறாண்டு நீ வாழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ.
எதுக்கு அழுகுது இது?
அந்த தாத்தா பார்த்தாலே அழுகும் அது. இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்கே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
இல்ல இல்லையா?
Hello Vijay.
Hello baby.
Hello Dharani. Kirthik வந்துட்டு 2 kgயில் வந்து ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் சொல்லியிருக்கோம். ஓப்பன் இப்படி.
அது எடுத்து ஒட்டி விடு. ஏ மொட்டை, சும்மா எதுக்கு அழுதுட்டே இருக்க?
ஐயாவை பார்த்து
வா. ஏன் சாமி, ஏன் சாமி? சரி வா, சரி வா, சரி
ஏன் ஏன் அழுகுற?
அந்த ஐயனை பார்த்துட்டு அழுகுது.
சரி சரி சரி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
போயிட்டாரு அவரு.
என்ன பண்ணி
சச்சோ என்னம்மா?
200 இருக்கு.
சரி, ஓ காசு காசு கொடுத்தாங்களா?
எதுக்கு அழுகுற?
இது நெஞ்சு
ஏது
நீ
என்னது? Happy birthday to you.
தலை போட இல்லம்மா.
ஐயோ
எதுக்குமா அழுகுற?
என்னம்மா யாரை பார்த்தாலும் அழுகுது
சரி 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 சரி, கேக் கட் பண்ணலாம், கேக் கட் பண்ணலாம் வா.
சரிப்பா சரிப்பா வா.
என்னது இது?
இது யாரு?
ஹாப்பி பர்த்டே இது பண்ணன்னு பார்த்தா
இது யாரு? இது யாரு?
பிரியாமா பாரு, இங்க பாரு, இந்தா
அதுவாமா.
சிரிக்குது பாரு.
இங்க பாரு, சீட்டு இங்க பாரு, கிருத்தி இங்க பாரு, இங்க பிரியாமா பாரு, அம்மா பாரு.
இந்த
யா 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 யா. நீங்க போங்க, போய் ஷேர் பண்ணுங்க போங்க டக்குனு. சரிப்பா.
ஸோ எல்லோரும் இனிமேல் தான் வர ஆரம்பிப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே கேக் கட் பண்ணல, என்ன டைம் ஆகிட்டு இருக்குது. கேக் கட் பண்ணதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வருவாங்க. ஸோ டெக்கரேஷனுங்க வந்து இவ்வளோ தான். இதுவே காற்றுக்கு ஒன்று ஒன்றா விழுந்துட்டு இருக்குது.
எங்க ஒட்டி வச்சிருந்த? எங்க ஒட்டி வச்சிருந்த?
I think இங்கே இங்கே மேலே இங்கே இங்கே இருந்தது.
இந்தா.
எல்லாம் பிஞ்சிட்டு போய் உழுகிறதுக்குள்ளே சீக்கிரம் வாங்க, வெட்டிடலாம் கேக்கை.
கீர்த்தி இங்க பாரு.
பொட்டை சும்மா அழக்கூடாது.
வாவ், கீர்த்தி இங்க பாரு. கீர்த்தி
கேக் மேல சப்பல் விழுக போகுது.
கீர்த்திக்கோட பர்த்டே ட்ரெஸ் தான், கோட் ஷூட் காட்டுவீங்க.
விஜய்
கட்டிடுங்க. கீர்த்தி இங்க பாரு, இங்க பாரு.
மோதிரம் போடலையா குழந்தைக்கு?
எடுத்து கொடுங்க.
இந்த மோதிரம் காட்டுங்க. இந்த மோதிரம் இது எங்கள் அம்மா அப்பா வாங்கி கொடுத்த மோதிரம். இல்லை இல்லை, இது கண்ணு அப்பா அம்மா வாங்கி கொடுத்த மோதிரம்.
இங்க பாரு.
அவங்க வாங்கி கொடுத்த மாதிரி சாமி கிட்ட இருக்கு.
விஜய், இது எப்படி எந்த சைடுல வைக்கணும்?
எதுனா கிழக்கு?
இப்படி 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 பார்த்துக்கணும்.
இது அதான் இங்க இருக்குதா கிழக்கு.
ப்ளூ கலர் மாட்டிட்டு.
எதுக்குடா ஓட விடுறது? என்ன பழக்கம் தெரியல.
வா, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
ஏய் நடன வா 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 வா.
யாரா நீங்களா? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கித்திமா எஞ்சி பாடி போ. கித்திமா போதா காலைல இருப்பான் பாரு அவனை. டிசால்
நான் எடிட் பண்ணேன் பாருங்க எல்லாரும். கீர்த்தி இங்க பாரு, இங்க பாரு, தெரிய மாட்டேங்குது. டிஸ்பிளே உடச்சி வச்சுக்கலாம் தாறுமாறா.
கண்கள் நீயே,
ஏன் என்னாச்சு?
காற்றும் நீயே, தோடும் நீ, தூரும் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊடும் நீ, உயிரும் நீ. பல நாள் ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, இணையில் விழுந்து உன்னை நான் எடுத்தேன். நான் தான் நீ, வேறில்லை. முகமில்லைத்தான் அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை கண்டேன்.
அவங்க பாக்குற பாரு பவி.
இதழில்
ஏய்,
இன்னும்
ஏன் மாலை?
கண்கள் நீயே, காற்று நீயே, தூணும்
நிறைய பண்ணேன், அதுதான் வச்சிருக்கேன். வை கிரை மாம்? ஓடட்டும், என்ன ஏன்
இல்ல இல்ல, இது
எமோஷனல் ஆயிட்டான்.
நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ,
பயப்படல, அதெல்லாம் சும்மா லைட்டா ஒரு ஒரு வாட்டி வைங்க, எனக்கு இருமல் வரும்ல.
தள்ளிக்க.
நம்ம அவன் கத்தி கையிலே வச்சுட்டு
ஏய்
கையில கத்தியா இருக்கிறாங்க.
தரணி
ஏய் முன்னாடி போ. கேக்குது பாருப்பா. போதும் போதும்.
நல்லா இருக்காடி.
தண்ணி வாப்பா.
வா விஜய், நான் பிடிக்கிறேன். வா, நான் பிடிக்கிறேன்.
ஏன்பா நீங்க போங்க.
போ.
இருக்கா முகத்தை மெரியாது. Happy birthday. இருமா. Happy birthday.
கண்ணா நவரு.
கேக்குது மாட்டோம் கூடாது பாரு, இருமல் வரும். திட்டிட்டே இருப்பா, இருமல் வரும்.
Happy birthday to you.
இந்தா, எந்த கையில போடலாம்?
Happy birthday, happy birthday.
நாளைங்க ஏன் இங்க ஏதோ இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
எங்க பாருங்க, தம்பிக்கு மோதிரம்.
ஏ
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
வா.
ஓகே,
வாங்க.
குட்டி மைனா குட்டி.
தீபாவளி.
நீங்க குடு குடு சாப்பிட்டே இருப்பாப்பா. எப்படி பாக்கலாம்?
கேக்கு கேக்கு கேக்கு
ரெடியா இருப்பான்.
போதும்.
Happy birthday to you. Happy birthday to you.
அழுதுருவான் அழுதுருவான்.
போதும், அழுவ வேண்டாம்.
அடிச்சாச்சு.
ஸ்னோ முடிச்சு போச்சு.
கீர்த்தி இங்க பாரு. கீர்த்தி, கீர்த்தி, ஏ மட்டா இங்க பாரு. கீர்த்தி இங்க பாரு. லைட் அழுவ போறான். கீர்த்தி இங்க பாரு.
லைட்டா தான் வச்சு வர.
கீர்த்தி
அழுகாத.
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா.
லைட்டா தூக்கிடு.
ஆனாமா போதும் போதும், வழுக்குதுப்பா. இந்தா கீர்த்தி, வாய் சொல்லு மாமா பாரு. இல்ல ஒண்ணு இல்ல, கண்ணுல போட போதும்.
அதே பலூன் உடைச்சா அழுவான் அது.
சரி மாமா பாரு.
ஏ வேணாம், அழுதுருவா.
இரு.
ஹாப்பி பர்த்டே. நீங்க ஓடிட்டீங்களா?
நான் உள்ள
உட்காரு.
மாமா பாய்.
வா, மணி உள்ள வா, உள்ள வந்துக்கோ.
ஏப்பா
வா யுவராஜ்.
வேர்க்க மாட்டேன்.
நான் போடுங்க.
கீர்த்திமா கீர்த்தி இங்க பாரு.
Birthday party is over. கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க எங்கள் மாரியம்மா. உட்காந்து அழுதுட்டு இருந்த, இப்போ பெருகி அப்புறமா படுத்து தூங்கு.
என் குழந்தை எப்படி இருந்தாம்மா எனக்கு முத்தமா தெரியும்.
ஸோ பப்ஸும் பாதாம் மில்க்கும் கேக்கும் ரெடி.
நான் நினைச்சு கூட பார்க்கல கிருத்தியோட பிறப்பு வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் நாங்கள் சொல்லியிருந்தோம் 2 kgயில். லில்லி கஃபே பூண்டியில் இருக்கும். ஸோ அங்கே தான்.
பால் சூடா இருந்தாலும் குடிப்பான்.
இவ்வளோ சூடா இருக்கு.
இல்லை, அது வெளியில் சூடாக இருக்குது, உள்ளே நல்லா இதாக தான் இருக்கும்.
பாட்டில் சூடா இருக்கும்.
ஆதி தான் வந்து ஏ குண்டுச்சி, எதுக்கு அழுத?
சின்னம்மா
கேக் வெட்டும் போது அழுகுற, வெட்டினதுக்கு அப்புறமும் அழுகுற.
கேக் வெட்டினக்காரனா அழுகல.
வாங்க, வலது கால எடுத்து வச்சு வாங்க.
வா, எதுக்கு வெடிச்சீங்க?
அது ரெண்டு காலையும் எடுத்து வச்சுட்டு வருது.
வாங்க வந்துட்டோம்.
ஏப்பா வாயில வச்சிருவான்.
இது யாரு கூப்பிட்டு? நல்ல வேளை நானும் போகாத கொஞ்சம்
சொல்லுப்பா, கார் நான் அங்கேயே கிளம்புறேன் கேட்டா.
இல்ல இல்ல, அதுதான் இல்ல. அவங்களே சொல்லிட்டாங்களாமா, ராவுத்தமலை சாவி கொடுத்தா நீ கிளம்பிட்டாங்க.
நல்லா இருக்கா?
அதுதான் இல்ல,
அழுதுமா உனக்கு சாப்பிடுறாள் அம்மா.
அதுதான் இல்ல மச்சான் சொல்றது இல்ல.
ஆனால் அதான் கல்பா அடிச்சுட்டு கிரியாட்டுக்கு
கீர்த்தி இங்க பாரு.
ஆமா பவி, ஒரு பீர் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
கேக்குறான் பாரு.
நான் எடுத்து வச்சுக்கிறேன் பீர் பாட்டில், தம்பியோட யூரின்.
பழைய
அதோட மப்பு எதுவும் இல்லை.
பீர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு நான் ஏதோ இன்ட்ரெஸ்டா சொல்ல வருதோன்னு கேட்க வந்துட்டேன்.
வா. ஏய் வா மிஸ்ஸு வா.
ஆல்ரெடி தீபாவளிக்கு வாங்கின 2 பாட்டிலே அடியில.
அதெல்லாம் எக்ஸ்பீரி ஆயிருக்கு தண்டாங்க.
யாரா கேக் நெத்தியில வச்சிருக்காரு?
ஏய் சந்தனா அது.
கேக் மாதிரியே இருக்குது.
தம்பி சுத்தி அம்மாவும் சுத்தியும் வராங்க.
வர சொல்லு, வா, கூப்பிடு, போ, கூப்பிடுவா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. நீ தான் கூப்பிடணும் வா.
வீடு
போ, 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 கூப்பிடுங்க போங்க.
நான் கூப்பிட்டு தானே வந்தேன்.
கீழே கீழே உட்காருக்கண்ணா.
இப்படி இப்படி தானே?
எட்டி பாரு, அதுக்குள்ள
ஏன்?
வாங்கம்மா.
ஏ வாவ் சூப்பர்.
வா, இங்க பாரு. வாங்க. ஏ மட்டா, உங்க வீட்டு வந்தா நேத்து நாயை வந்து கடிக்கிட்டீங்க.
கிருத்திகே இங்க பாரு. யாரு?
ரெண்டு வாட்டி எந்திரிச்சு எந்திரிச்சு.
வாவ்,
அப்படியே போட்டோ எடுத்துக்கோங்க.
கீர்த்தி அம்மா பாரு.
இங்க பாரு.
ஏ
ஏ
தள்ளி விடக்கூடாது சாமி. கீர்த்தி பாரு, அங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாருங்க.
அவ்வளவுதான், நீ கட் பண்ணி விட்ட.
எட்டி பாரு.
கிருத்திகோட பர்த்டே ஃபங்க்ஷன் வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சது. சார் அதுக்கு ஒரு தூக்கமே தூங்கிட்டான். தூங்கிட்டு பலூனில் வெடிச்ச சத்தத்துக்கு வந்துட்டு ஒரே அழுகை, அது ஞாபகம் வச்சிருந்து.
இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்கு பாட்டு பாட்டுட்டு இருக்கிறான். எத்தனை மணிக்கு? நைட் 10:15 மணிக்கு. இது எத்தனை மணிக்கு முடியும்னு தெரியல. ஸோ நாங்கள் நிறைய பேருக்கு சொன்னோம், இன்னைக்கு வந்து மங்களி நோம்பி, அதனால வந்து நிறைய பேர் அவங்க வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, விரதம் இருந்துட்டு அடுத்தவங்க வீட்டுல சாப்பிட மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் வரலை. அதனால நான் சாப்பாட்டில் எதுவும் சொல்லலை. ஏன் சாமி எதுக்கு அழுகுற? ஹாப்பி பர்த்டே பாட்டெலாம் பண்ணணுமா? ஸோ வீடியோ வந்துட்டு அட்டாச் பண்ணுற பர்த்டே ஃபங்க்ஷன் வீடியோ கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
ஆமா.
Pavithra Kirthik சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.
பப் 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 பப்
Tata, bye, good night. Good night சொல்லிடுங்க எல்லாத்துக்கும்.
பப் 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 சொல்லு.